ஹாய் மக்களே, நான் தான் உங்களை ஆர்ஜே நிர்மல் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா பருவதமலை எங்கே போயிட்டு இருக்கோம். பருவதமலை போகிற வழியில் இப்போ சென்னை நியூ பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கோம். டைம் ரெண்டு ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கு இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா இன்னும் ஒருத்தர் வர வேண்டி இருக்காரு, அவரை பிக்கப் பண்ணிட்டு அப்படி நம்ம கிளம்ப வேண்டியதான். இப்போ நம்ம என்னடா திடீர்னு பருவதமலைக்கு இந்த டைமில் போகிறீங்கன்னா ஒன்றும் இல்லை மக்களே, ஒரு சின்ன முக்கியமான வேண்டுதல் தான். என்னன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பிஃபோர் வந்து எனக்கு எங்களுக்கு வந்து ஒரு சின்ன செங்கக்குட்டி, செல்லக்குட்டி, தங்கக்குட்டி, ஒரு அருமையான தங்க மகள் பிறந்திருக்காங்க. அவளுக்காக ஒரு சின்ன வேண்டுதலுக்காக தான் நாங்கள் ச பருவதமலைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அதான் போகிற வழியில் ஒரு சின்னதாக வீடியோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வெயிட் பண்ணி வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லை, நாங்கள் மட்டும் போகாமல் எங்கள் கூட இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. இவர் பேர் தாங்க சுவாமி. பிரதர் ஹாய் சொல்லுங்கள். ஹாய். இவரும் நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாருங்க ச பருவதமலைக்கு. இவர் மட்டும் இல்லாமல் நம்ம கூட இன்னொருத்தரும் வராரு. அவர் முக்கியமான ஆள். உள்ளே நல்லா சின்சியராக ஒர்க் பண்ண, மணி ரெண்டரை மணி ஆகுது, இன்னும் சின்சியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு மொபைலில். ஹாய் சொல்லுங்க பிரதர். ஹலோ. இவர் பேர் நிர்மல் தாங்க. நம்ம கூட இவரும் ட்ராவல் பண்ணுறாரு. இவர் வந்து டாக்டர், ஸ்கூல் டாக்டர். ஏன் டாக்டர் சொல்கிறேன்னா இவர் லேப் வச்சிருக்காருங்க. ரெண்டு மூணு பிரான்ச் நம்ம சென்னையில் லேப் வச்சிருக்காரு. உங்களுக்கு எதுனா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணணும்னா இவர் கூட வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் மூணு பேரும் தான் இப்போதைக்கு நாங்கள் கிளம்பியிருக்கோம். இன்னும் ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. அவர் வந்துட்டாங்கன்னா அவரும் பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். ஒரு வழியாக பருவதமலை ரீச் ஆகிட்டோம். எங்கள் பேக் சைடில் இருக்க பார்த்தீங்கன்னா ரோடு, இங்கேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பருவதமலை ஜங்ஷனில் இருக்கோம். ஸோ இங்கே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அப்படியே டிஃபன் டிஃபன் இங்கே பக்கத்தில் நம்ம பாட்டிமா டிஃபன் கடை போட்டிருக்காங்க, நல்லா அருமையாக இருக்க சொன்னாங்க. ஸோ இங்கே டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே பயணத்தை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். கிட்ட மலை கிட்ட போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு five நிமிஷம் ஃபைவ் டு டென் நிமிஷத்தில் மலைக்கு ரீச் ஆகும். அதோ தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் மலை.
மேலே ஏறி
ஜி ஃபஸ்ட்டில் இப்படி இல்லை ஜி, நான் வரும்போது. இப்போ கொஞ்சம் பார்க்கறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது,
போன வாரம் வந்தோம், அது ம- ஆலமரம் இல்லை.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. போன வாரம் வரல, ஆயிடுச்சு ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கிட்ட ஆகுது வந்து லாஸ்ட்டாக.
மாசம் மாசம் போவோம்னு சொல்லிட்டு அது பேர் என்ன?
அது வந்து நம்ம ஃப்ரெண்டு இருக்காரு இல்லை ஜி, அவரு தான் மாதம் மாதம் வந்துருக்காரு. நம்மளை கூப்பிடுவாரு, நான் வர்ற வந்ததில்லை. த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் வரேன்.
உங்களுக்கு தெரியும், நான் ஒரு லாக் போட்டார். ஓகே, உங்க பிரச்சனை இல்லை.
போடுங்க ஜி.
ரெக்கார்ட் பண்ணல, இப்படிதான் பண்ண போறேன்.
பாருங்க, இங்கே நம்ம ரிலேஷனோட லேண்ட் இது, பம்பு செட்டு.
பாருங்க ஜி, நல்லா பேசுறாப்புல. அவர்கிட்ட கொடுத்துருந்துச்சு. கேமரா தான் பேச மாட்டாப்புல. இப்படி திருப்பி அப்படி திருப்பின்னு.